Hi guys, Jugi's Viewல இன்னைக்கு ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஆட்டுக்குடல் இல்லைன்னா வந்து போட்டின்னு சொல்லுவாங்க, இல்லை கோட்டோட இன்டெஸ்டினை வச்சு ஒரு சூப்பரான வறுவல் தான் நம்ம பண்ணியிருக்கோம். இதை பார்த்தீங்கன்னா வந்து மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்புக்கு, அதுக்கப்புறம் ரசத்துக்கு எல்லாமே செம்ம அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட்டு. உடம்புக்குமே ரொம்ப நல்லது. கிடைக்கிறப்ப கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இதை எப்படி செய்யலாம் வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து போட்டியை வந்து நான் கறி கடையிலே வந்து அவங்க க்ளீன் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ நான் வாங்கிட்டு அப்படியே நான் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துட்டேன். ஸோ மோஸ்ட்லி சில கடையில் வந்து அவங்களே க்ளீன் பண்ணிட்டு சுடு தண்ணிலலாம் போட்டு அதை நல்லா ஃபுல்லாக க்ளீன் பண்ணி தான் விற்கிறாங்க. அந்த மாதிரி கிடச்சா நீங்கள் வாங்கிக்கோங்க, ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. வீட்டில் சில பேர் வீட்டிலலாம் வந்து க்ளீன் பண்ண முடியாது, இடம் இருக்காது. அதனால நீங்கள் இந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கோங்க. இதை வந்து நான் வீட்டுக்கு வந்துட்டு ஒரு டைம் வந்து தண்ணி சுடு தண்ணியில் வந்து நல்லா அலசி எடுத்துக்கிட்டேன். இன்னொரு டைம் வந்து தண்ணி கொதிக்க வச்சு அதில் வந்து உப்பு மஞ்சத்தூள் போட்டு இந்த குடலை போட்டு கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் வச்சுட்டு அப்புறமா வாஷ் பண்ணிட்டு தான் நான் குக்கர்லேயே ஆட் பண்ணுறேன். இந்த மாதிரி 2 டைம் வாஷ் பண்ணிட்டு யூஸ் பண்ணுங்கள். ஸோ வந்து ஒரு குக்கரில் வந்து தண்ணி கீழே ஊற்றிட்டு ஒரு பாத்திரத்தில் குடலை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அது கூடயும் வந்து கொஞ்சமாக தண்ணி, ஒரு தேவையான அளவுக்கு உப்பு, அப்புறம் ஒரு 1/2 டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் இதை போட்டுட்டு லைட்டாக நம்ம ஸ்பூனை வச்சு கலக்கி விட்டுடலாம். கலக்கி விட்டுட்டு அதை மூடி போட்டு ஒரு 7-8 நிமிஷம் வந்து நல்லா வந்து நம்ம குக் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா குக் ஆகிடும் 7லேருந்து 8 விசிலுக்குள்ளேயே. இப்போ 7லேருந்து 8 விசில் எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லாவே நம்மளுக்கு குக் ஆகிடுச்சு. ஸோ இதை எப்படி வறுவலாக செய்யலாம், ஃப்ரையாக பண்ணலான்றத பார்க்கலாம். இது வந்து நீங்கள் அயன் கடாயும் யூஸ் பண்ணி செய்யலாம். நான் இன்றைக்கி வந்து மண் சட்டியில் தான் செஞ்சு காட்ட போகிறேன், மண் கடாயில். ஸோ வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம் தாராளமாக வந்து எண்ணெய் விட்டக்கப்புறம், எண்ணெய் பொரிஞ்சதுக்கப்புறம் வந்து 1/2 ஸ்பூன் வந்து சோம்பு, ஒரு நட்சத்திரம், அப்புறம் வந்து கொஞ்சமாக பட்டை, அது கூட வந்து 2 கிராம்பு, 2 ஏலக்காய். இதெல்லாம் வந்து நம்மளோட வறுவலுக்கு நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். ஸோ இதெல்லாம் போட்டு பொரிஞ்சக்கப்புறம் 2 பெரிய வெங்காயத்தை வந்து நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் சாம்பார் வெங்காயம் இருக்குது அப்படின்னா அதை யூஸ் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும் டேஸ்ட் இன்னும் நல்லாவே. ஸோ இதை போட்டுட்டு நம்ம வந்து நல்லா வந்து ஒரு கோல்டன் ப்ரௌன் வர அளவுக்கு நம்ம அதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்குறப்ப டேஸ்ட் நல்லா இருக்கும் நம்மளுக்கு. இப்போ இது கூட வந்து 3 பச்சை மிளகாய் வந்து உடச்சி நான் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி 1 2 போட்டுக்கோங்க. சில மிளகா காரம் இருக்கும், சில மிளகா காரம் இருக்காது. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் இடித்து ஆட் பண்ணியிருக்கேன் ஃப்ரெஷ்ஷாக.
இதையும் நல்லா வந்து ரா ஸ்மெல் போகிற அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூட வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் அதை போட்டு அதையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். மோஸ்ட்லி இந்த குடல்லாம் வந்து ஏன் வாங்க மாட்டாங்க அப்படின்னா, அதோட க்ளீனிங் ப்ராசஸே ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்றதுக்காக. பட் இப்போலாம் பார்த்தீங்கன்னா கறி கடையிலே வந்து அவங்களே வந்து ரெடி பண்ணி விற்கிறதுனால நமக்கு இன்னும் ஈஸியாக இருக்குது. ஸோ இது கூட வந்து ஒரு கொத்து கருவேப்பிலையை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி வந்து 2-3 டைம் வந்து சுட தண்ணியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு செய்கிறப்போ உங்களுக்கு வந்து அந்த ஸ்மெல் எதுவுமே வராது. 2 டைம் நீங்கள் போட்டு எடுத்தால் போதும். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஆட்டுக்குடல் ஊற வேக வச்ச தண்ணி இருக்கும் இல்லைங்களா, அதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட தேவையான மசாலாலாம் போட்டுக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவு வந்து காரத்தூள். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கம்மி பண்ணிக்கோங்க, இல்லைன்னா அதிகம் கூட பண்ணிக்கலாம். இது கூட வந்து 1 டீஸ்பூன் அளவு மல்லித்தூள், மட்டன் மசாலா, இது ரெண்டுத்தையும் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவு நம்ம போட்டுக்கலாம். இப்போ இது வந்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு அந்த மசாலா எல்லாமே நல்லா கொதிக்கட்டும். இந்த கிரேவி வந்து நல்லா கொதிச்சு திக்கான கன்சிஸ்டன்சியில் வரணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து வேக வச்சு வச்சுருக்க ஆட்டோட குடலை வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதில் ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வந்து வேக விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே திக்காயிடுச்சு. நான் ஃபஸ்ட்டு விட நல்லாவே திக்காயிடுச்சு நம்மளுக்கு. இப்போ இந்த மாதிரி ஸ்டேஜில் வரப்போ நம்ம வேக வச்சுருக்க அந்த குடலை வந்து ஆட் பண்ணிக்கலாம் இந்த ஸ்டேஜில். அப்போ அது கூட சேர்ந்து ட்ரை ஆகிறப்போ மசாலா எல்லாமே நல்லா கோட் ஆகும். இந்த வறுவலில் வந்து நம்ம கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் ஸ்பைஸியாக இருந்தால் நல்லாயிருக்கும். மற்றதுக்கெலாம் தொட்டு சாப்பிட்றப்போ நீங்கள் வந்து ரெட் சில்லி பவுடர் வந்து கம்மி பண்ணிவிட்டு கடைசியாக நீங்கள் வந்து செஞ்சு முடிச்சுட்டு இறக்குறப்ப நீங்கள் பெப்பர் தூள் ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து மிளகாத்தூள் வந்து மொத்தமாக இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதுவே வந்து போதுமானதாக இருக்கும்.
கடைசி ஸ்டேஜில் வந்து பெப்பர் போட்டு நீங்கள் இறக்குறீங்க அப்படின்னா மிளகாத்தூள் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து ஆட்டோட குடல்லே ஆல்ரெடி நான் வேக வைக்கிறப்ப உப்பு போட்டிருந்தோம். ஸோ இதை இந்த குடலில் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டுக்கப்புறம் நம்ம வந்து உப்பு செக் பண்ணி பார்த்தோம். கம்மியாக இருக்கிறதுனால நம்ம ஆட் பண்ணிக்கிட்டோம். உங்களுக்கு கரெக்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்க வேண்டாம். இந்த மசாலா இந்த இதெல்லாமே வந்து அதோட நல்லா கோட் ஆகணும். நல்லா ஊறினா நல்லா டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இது நல்லா ட்ரை பண்ணிக்கலாம். நம்மளுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம ட்ரை பண்ணிக்கலாம். இது கூடயும் வந்து நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லியும் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். ஒரு சிம்பிளான நம்ம சீக்கிரமாக பண்ணி முடிக்கக்கூடிய வகையில் ஒரு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இது மாதத்துக்கு 2 டைம் நம்ம சாப்பிட்றது நம்ம உடம்ப ரொம்ப கூலிங்காக வச்சுக்கும். பாடி வந்து ஹீட்னஸ்லாம் கம்மி பண்ணும் இந்த குடல் இது. ஸோ அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் தான் நான் வந்து பெப்பர் வேணால் ஆட் பண்ணிக்க சொன்னேன். இல்லைன்னா அப்படியே நம்ம வந்து சர்வ் பண்ணலாம். ஸோ சூப்பரான ஒரு குடல் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதே மாதிரி டிஃப்ரெண்ட்டான கண்டென்ட் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you. Bye.